உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பேச போறோம். இந்த ஏப்ரல் மாத பலன்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப கும்ப ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கும்ப ராசியில் இருந்த சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வர்றாங்க. மீனத்துல ராகு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் இவர்களோடு சனி பகவான். ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், கன்னியில் கேது பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? கும்பராசிக்கு தானுங்க மிக பெரிய ஒரு விடியல். ஏன்னா தன்னுடைய ஜென்மத்தில் இருந்த சனி பகவான் இந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் பெயர்ச்சியை போறார். அப்போ அவங்களுக்கு அந்த ஜென்மத்தில இருந்து அந்த சனி பகவான் என்ன செய்வதென்றே தெரியாமல் திக்குமுக்காடி பல குழப்பமான நிலைக்கு வந்து குடும்பத்தையுமே இழந்து பல இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து பல விதத்துல துரோகத்தை சந்திச்சு அப்படிப்பட்ட அவர்களுக்கு இதற்கு மேல ஒரு விடியல் தான், ஒரு விடிவு காலம்தான். இப்ப அந்த கும்பராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துல குருவுடைய வீட்டுல, அந்த குரு பகவான் 4ஆம் வீட்டுல கிரக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. இந்த 4ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல உச்சபலம். இந்த உச்சமாகக்கூடிய அந்த சுக்கிர பகவானால் கும்பராசிக்காரங்களுக்கு குதூகலம்தான். சுக்கிர பகவான் அப்படின்னாவே ஒரு ஆடம்பரம், ஒரு செல்வம், ஒரு செல்வாக்கு, நல்ல குஷி, திருமணம், இது சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் அந்த சுக்கிர பகவானால் கிடைக்கும். அப்ப அந்த 2ஆம் இடத்துக்கு அந்த சுக்கிர பகவான் வந்திருக்கிறார் அப்படின்னாவே உங்களுக்கு மனசு நிறைய சந்தோஷத்தை கொடுப்பாரு, ஒரு தெம்பை கொடுப்பாரு, ஒரு தைரியத்தை கொடுப்பாரு, ஒரு தன்னம்பிக்கை கொடுப்பார். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார் இந்த மாசத்துல. அப்ப இந்த ஏப்ரல் மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க, தனஸ்தானத்துல. அந்த குடும்பஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவானோடு சனி இருக்கும்போது அந்த சனியும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகங்கள். அப்ப அந்த நட்பு கிரகங்களாகப்பட்டது ஒண்ணு சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில தொழில், ஃபாரின் போறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில், இது எல்லா விஷயத்துக்குமே அந்த சுக்கிர பகவானுடைய சப்போர்ட்னால அந்த சனி பகவானும் நல்லா இயங்குவாரு. அப்ப அந்த சனி பகவான் உங்களுக்கு ஜென்மத்திலிருந்து எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் இந்த பீரியட்ல அந்த கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது மே மாசம் 14ஆம் தேதி குரு பயிற்சி. அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது மிதுனத்துக்கு பயிற்சியாகி 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கறாங்க. இது ஒரு அட்டகாசமான டைம். கும்ப ராசிக்கு ஒரு மிக பெரிய ஆறுதல், விடிவு காலம், விடிவெள்ளி. அப்போ நீங்க வரக்கூடிய அப்படியே காலங்கள்ல மென்மேலும் வளர்ந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி யாருன்னு சூரிய பகவான். அப்ப அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது இப்ப சனி கூட இருக்கிறாரு. அப்ப அந்த சனி கூட இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்களுடைய அப்பாவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கும் மனஸ்தாபங்களை கொடுக்கும், மன சங்கடத்தை கொடுக்கும். நீங்க செய்யக்கூடிய தொழில் உங்க அப்பாவுக்கு பிடிக்காது, உங்க அப்பா செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு பிடிக்காது, காசு பணத்துல பிரச்சனைகள் வரும். ஆனா அதே சூரிய பகவானாகப்பட்டது ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வந்துருவாங்க. அந்த மேசத்துல அந்த சூரிய பகவான் உச்சபலம்.
அப்ப அந்த சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு தொழில நல்ல மாற்றம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வந்து பழக்க வழக்கத்துல முக்கியமான மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அப்ப அவங்க சப்போர்ட் கிடைச்சு அவங்க மூலியமாக வேலை கிடைச்சது, இல்லை ஒரு கான்ட்ராக்ட் கிடைச்சது, அதன் மூலியமாக எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னு நீங்க சந்தோஷப்படக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏப்ரல் 14க்கு மேல. அப்ப அரசியல் செல்வாக்கு வரும், அரசியல்ல பேரும் புகழும் அடைவீங்க. அது போக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தொழிலில் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் கிடைக்கும், ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க வேலை செய்யறவங்க அவங்களுடைய ஆறுதல் கிடைக்கும். இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அருமையா இருக்குது. இந்த பீரியட்ல நீங்கள் எதிரிகள் இல்லாத வாழ்க்கை, துரோகிகள் இல்லாத வாழ்க்கை, கடனை கட்டுவீங்க, ஒரு இஎம்ஐ கட்ட முடியும், ஒரு வீட்டு வாடகையை கரெக்டாக கட்ட முடியும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு நோக்கி அப்படியே மெல்ல மெல்லமா வளர்ந்து வந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த கடன் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி போயிட்டு இருக்கிறீங்க. அந்த வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா கும்பராசியில பிறந்தவங்க மனசளவில் பாதிக்கப்பட்டு அந்த கும்பராசியுடைய வளர்ச்சியை தடுத்து அந்த கும்பராசி முன்னேற்ற பாதையில் வர முடியாத அளவுக்கு பல சோதனைகளை கொடுத்து அவங்க கீழே விழுகணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு முன்னாண்ட நீங்க வீரநடை வெற்றி நடை போட்டு உங்களால் சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், நல்ல பொசிஷனுக்கு வர முடியும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நீங்க காட்ட போறீங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு இருட்டில் இருந்து நீங்க வெளிச்சத்துக்கு வர்றீங்க. அந்த வெளிச்சத்தின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். இந்த கும்பராசியில பிறந்து நிறைய கஷ்டத்துக்கு ஆளாகி, நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகி, நிறைய சோதனைகளுக்கு ஆளாகி இருக்கிறீங்க பெண்கள். அப்ப அந்த பெண்களுடைய வாழ்க்கையில விடிவெள்ளி வரும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வசந்தம் வரும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு. அப்ப மக்களால் இருக்கக்கூடிய சோதனைகள் நிவர்த்தி ஆகும். அது போக பார்த்தீங்கன்னா குடும்பத்துடைய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். உங்களுடைய கணவரால் நீங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பீங்க, கணவனும் நீங்களும் நல்லபடியாக சேர்ந்து வாழ போறீங்க. அது போக நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது ஒருத்தர் காதலிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இதற்கு முன்னாண்ட மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாமே இருந்திருக்கும். இந்த பீரியட்ல அது இருக்காது. அடுத்தது குரு பயிற்சி வரப்போகுது. அந்த குரு உங்களுடைய ராசியை பார்க்க போறாங்க. உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும்.
அப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த சுபகாரியங்கள் நடக்கும். கல்யாணம் ஆகாத கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். தடைப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு அந்த கல்யாணங்கள் நடக்கும். இதன் மூலியமாக உங்களுக்கு சந்தோஷம் பிறக்கும். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. அப்போ இந்த பீரியடில் வந்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா ஃபஸ்ட்டு சூரிய பகவானை வணங்குங்க. அப்போ அந்த சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை நாளில் கண்டிப்பாக நீங்கள் வணங்கி வாங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். மலை போல் கஷ்டங்கள் பனி போல் நிவர்த்தி ஆகும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும். அந்த தசாபுத்திகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.